போடு போடு, தண்ணி இல்லாத.
என்ன அண்ணாச்சி, நீங்களும் குலாஸ் நாட்டு சர்க்கரைக்கு மாறிட்டீங்களா?
நீ சிவால, இவன் பேர் சிவா தான். அவங்க தான் சக்தின்னு
கேட்டா
கேட்டா பிளவுஸ் சேர்த்து தர வேண்டியதானே மச்சான். மச்சான், லேட்டஸ்ட் மாடலா மொபைல்? இல்ல, அவன் கட் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவங்க பேசுறது கேக்குது, அதான் கேட்டேன். டேய், இந்த பச்சை தண்ணி குடிச்சிட்டு நல்லா கலரா டீசெண்டா இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
கலாய்கிறியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ காலி.
ஏய், கொஞ்ச நேரத்துல காலி ஆகுதுன்னா சூடா போட்ட பரவாயில்ல. வீடு கடைங்களாம பார்த்தா ரிச்சாக்கார மாதிரி இருக்கிறான்.
மச்சான்.
புடிச்சு ட்ரெயின் நிக்கிறது எனக்கு தெரியும். ஆனா பின்னாடியே டிடிஆர் நிப்பாரு.
சார், கொஞ்சம் கால் எடுத்துங்க, லேடிஸ் வராங்க. Ladies, ladies.
ஏய், இங்க வா, குயிக்கா வா. அரை அடி இருக்கு காலியா.
இங்க காலியா அரை அடி, அங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல ஆடி தள்ளுபடி. சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
பார்க்கலாம். ஏய், ஏய், நாங்க லோக்கல். ஏண்டா பழைய சோறு தயிர் ஊத்துன மாதிரி ஒரு மூஞ்சி, நீ எல்லாம் லோக்கலா? நான் வா வா, நீ வா. ஏய், என்னடா கடை வாங்கி காமெடி பண்றீங்க? வா வா, உட்கார் உட்கார்.
இவன் தான் அந்த டைம் பாஸ்.
ஏங்க, இது உங்க வீடு?
இந்த டிராயிங் புக் எடுத்து
சத்தியமா சிரிப்பு வரல. மனசுக்கு காரைக்குடி ஹோட்டல்ல கதவு திறந்து விடுற மாதிரியே இல்ல. இவரை போய் வேட்டைக்காரன் தோட்டக்காரன்.
இந்த மட்டும் எங்க தாத்தா கேட்டிருந்தாரு.
எப்படி தம்பி பார்த்தோன்னே கரெக்டா கண்டுபிடிச்சுன்னு கேட்டிருப்பாரு. வேட்டையாடுறது எருமை. இது அங்க பாருங்க, இன்னொரு செம காமெடியான போட்டோ. பாத்ரூம்ல வந்தா பாரு, மூஞ்சி இப்படி ஆகுது.
இல்ல, இருந்தாலும் இங்க இருக்க ஒரு பீஸ்ஃபுல் லைஃப்
கூட கடையில பொழைச்சிப்பான்.
எனக்கு இவ்வளவு எமோஷன்.
நன்றிங்க.
சுடுதண்ணி ஆடிற போது குளிக்க வாங்க.
ஒரு நிமிஷம். நேத்து உங்கள மாதிரி ஒரு அசிங்கமான மொட்டையை நான் ட்ரெயின்ல பார்த்தேனே.
அது நான் தாங்க.
ஏங்க, மொட்டை அடிச்சு குளிக்க மறந்துட்டீங்களா? மேல ஒரு முட்டியா இருக்கு. ஒரிஜினலா? சாரிங்க.
இந்நிகழ்ச்சியை வழங்கியோர் என்றும் நிஜாம் பாக்கு கிரீன்ஸ் ட்ரெடிஷனல்.
அதான் பாக்கெட்லயே கடலை படம் போட்டுருக்குமே.
கலப்பட எண்ணெயிலையும் கடை மட்டும் நிறைய செலவு பண்றேன். ஆனா சமையலுக்கு ஊர் பேர் தெரியாத எண்ணெய வாங்குறேன். ஆயிலும் மாசம் மாசம் வாங்கணும். பட்ஜெட் பார்க்கணும்ல. ஒரு மாசத்துக்கு 2-3 லிட்டர் தான் வாங்குறோம். அதுல வெறும் 5-10 மிச்சம் பண்ணி.
Okay, thank you.
அவரும் நம்மள மாதிரி இசை கலைஞர், நம்ம தான் கொண்டாடணும். அது இல்லாம நம்ம டெய்லியா குடிக்கிறோம். கடைசியா குடிச்சது மைக்கேல் ஜாக்சன் கார்ல சிக்கன். எனக்கு வேணாம், ஏகப்பட்ட பூண்டு கொண்டு இருக்கு. பூண்டு is very good for health. Doctor சொல்வார். சொன்னது மட்டும் இல்ல.